அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் எப்படி அமைய போகிறது, இந்த வருடத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஒரு ஆண்டு காலத்திற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் அதிரடியான வளர்ச்சிக்கும் நன்மைக்குமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய வேளையில் ஒரு மாத காலம் நிவர்த்தி அடைவதற்குள் மே பதினொன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் சனி நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் நுழைகிறாருங்க ராசியின் அதிபதியாக திகழக்கூடிய குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசியின் மீது அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைப்பது மற்றொரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எனவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான குரு அமர்வதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நான்கு மாதத்திற்கு பிறகு அஷ்டமத்தில் அதிசார பயிற்சியாக சென்று உச்சம் பெறுவதால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் அங்கு உச்சம் பெறுவதால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே எவ்விதமான சிரமமும் தடையும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிக்கல்கள் விலகுவதோடு இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாகவும் செம்மையாகவும் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்துல கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு மிகப்பெரிய அளவிலான தடை என்று நினைத்த காரியங்களை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த வேளையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது.
நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை சிறப்பாக கைகூடும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் நிவர்த்தியாக கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வந்தாலும் கூட துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சில நேரங்களில் சங்கடங்களை சந்தித்தாலும் அந்த சங்கடங்கள் அனைத்தும் விரைவாக முடிவுக்கு வருவதோடு அடுத்தடுத்த நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திரனின் அமைப்பால் சந்திப்பதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருடம் விசுவாவசு ஆண்டு முழுவதும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து விட்டார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதியில் முழுமையாக நுழைகிறார். எனவே உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. தவறான பழக்கங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளை விலக்கி நன்மை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தெளிவாக செய்து முடித்து வளர்ச்சியையும் நன்மையையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்விதமான தடையும் இன்றி உங்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அதில் நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சி கூட சனியின் அமைப்பால் உறுதியாகவே வெற்றியும் மகிழ்ச்சியும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் சுகஸ்தானத்தில் இருந்து வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைகிறார் ராகு. பாகியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க கேது. நிழல் கிரகமான ராகு கேது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தைரியத்தையும் பாக்கியத்தையும் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. இழுபறியாக இருந்த பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக தவிர்க்கப்படுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் எவ்விதமான தடையும் இன்றி இந்த வேளையில் உங்களை வந்து சேர போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் தற்போது வலுவாக அஷ்டமத்தில் இருந்தாலும் அதற்கு பிறகு ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு என பல இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய மாறுதல் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. அஷ்டமத்தை விட்டு இந்த வருடம் துவங்கிய சில தினங்களிலே விலகுவதால் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகமும் விரைவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் மாநில அரசின் சலுகை நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். சரியாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்று வலம் வருகிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். ராசிக்கு சகாயமானவரும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் அலைச்சல் சிரமம் குறையும், ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். நினைப்பதை காட்டிலும் பல பணிகளை எளிய முறையில் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட குறிப்பாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெயர் புகழ அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் வழியையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே விருதுகளை பெறக்கூடிய அளவு தானாகவே தங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக தேடி வரங்க. மிக பெரிய அளவிலான தடை என்ற காரியங்கள் விலகி சரித்திர சாதனை புரிவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. வித்யாகாரகரான புதனும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நவ கிரக நிலைகளின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக அமையக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து இந்த வருடம் துவங்கிய தருணத்திலிருந்தே தொடர்ந்து ஒன்பது வாரம் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.